கலைஞர் ஐயா ஸ்டாலின் ஐயா இளையராஜா கச்சேரியில் annamalai பேச்சு, அதிமுக பாஜக மோதல். இளையராஜா இசை கச்சேரியில் பாஜக annamalai கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மேடை ஏறி பேசிய annamalai கருணாநிதி மற்றும் ஸ்டாலின் பெயர்களை குறிப்பிடும்போது ஐயா என்று குறிப்பிட்டார். இது அதிமுக மற்றும் பாஜகவினரிடையே சமூக வலைதளங்களில் மோதலை ஏற்படுத்தியுள்ளது. கோவை தனியார் ரியல் எஸ்டேட் வளாகத்தில் இசைஞானி இளையராஜா இசை கச்சேரி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai கலந்து கொண்டார். மேடை ஏறிய annamalai இளையராஜா காலில் விழுந்து வணங்கினார். மேலும் இளையராஜாவுக்கு பொன்னாடை போர்த்தினார். அப்போது அங்கு சூழ்ந்திருந்த பாஜகவினர் பாரத் மாதா கே ஜெய் என்று கோஷம் எழுப்பினர். மேடையில் பேசிய annamalai, என்னை பொறுத்தவரை இசை கடவுள் இளையராஜா தான். அவருடன் நாம் எப்போதும் இருக்கிறோம். இளையராஜாவை பார்க்க நாம் அனைவரும் எல்லாவற்றையும் மறந்து வணிகர்களாக இசைப்பிரியர்களாக இன்று நின்று கொண்டிருக்கிறோம் என்று கூறியுள்ளார். இசைஞானி இளையராஜா இதுவரை இசையமைத்த அனைத்து இசையையும் நான் முழுமையாக கேட்க வேண்டும் என்றால் அதற்கு 17 வருடங்கள் தேவைப்படும். திரை இசைத்துறையில் 49 வருடங்கள், 1500 திரைப்படங்கள், 10,000க்கும் மேற்பட்ட பாடல்களுக்கு அவர் இசையமைத்துள்ளார் என்று கூறியுள்ளார். நம்முடைய மகிழ்ச்சியான நேரமாக இருந்தாலும் சரி, துக்கம், தூக்கம் என அனைத்து நேரங்களிலும் அவரின் பாடல்கள் உடனிருக்கும். இவை அனைத்தையும் கடந்து தமிழகத்தின் அடையாளமாக, தனி பெருமையாக, மொத்த இந்தியாவிற்காக பெருமையாக உள்ளார் என்று கூறியுள்ளார். ஆசியாவை சேர்ந்த நபர் லண்டன் சென்று சிம்போனி இசையமைத்துள்ளார். இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்துவிட்டு நம்முடைய ஊருக்கு வந்திருக்கிறார் என்று கூறியுள்ளார். திரைத்துறையில் அடுத்ததாக 50வது வருடத்தில் அடியெடுத்து வைக்க இருக்கிறார். அனைத்து மனிதர்களும் உங்களுடன் இருக்கிறார்கள். நான் சார்ந்துள்ள கட்சி மோடி ஐயாவாக இருக்கட்டும், கலைஞர் ஐயாவாக இருக்கட்டும், ஸ்டாலின் ஐயாவாக இருக்கட்டும், அனைவரும் அன்பு கொடுக்கக்கூடிய நபர் நீங்கள் மட்டும்தான். எங்களுக்கு நீங்கள் எப்போதும் ஆனந்தத்தை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். Annamalaiயின் இந்த பேச்சு சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது அரசியல் ரீதியான விவாதங்களையும் உருவாக்கி வருகிறது. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தாலும் அவர்கள் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து மோதல் போக்கில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிமுகவை விமர்சிக்க வேண்டாம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிவித்ததும் பிரச்சினை ஓயவில்லை. annamalai பேச்சுக்கு அதிமுக மற்றும் அக்கட்சியினர் ஆதரவாளர்கள் திமுகவை எதிர்க்கும் யாருக்கும் கருணாநிதி மற்றும் ஸ்டாலின் ஐயா என்று சொல்ல மாட்டார்கள். annamalai திமுகவுடன் மறைமுக கூட்டணி வைத்துள்ளார். எப்படியாவது பாஜக அதிமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று செயல்பட்டு வருகிறார் என்று கூறியுள்ளனர். இதற்கு பதிலளித்து வரும் annamalai ஆதரவாளர்கள், அரசியல் எதிரியாக இருந்தாலும் மேடை நாகரிகம் என்று உள்ளது. annamalai அதை கடைபிடிக்கிறார். ஜெயலலிதா மற்றும் எடப்பாடி பழனிசாமியின் பெயர்களை சொல்லவில்லை என்பதற்காக அதிமுகவினர் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு annamalai பதவியில் இருந்தாலும் பிரச்சனை, இல்லாவிடும் பிரச்சனை என்று கூறியுள்ளனர். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.